வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இட்லி தோசைக்கு பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதுக்கு நாம் வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடகறி செய்கிறதுக்கு நான் கடலைப்பருப்பு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போது வாங்க இதை நாம் நல்லா மூணு முறை அலம்பிட்டு ஊற வைக்கலாம். ஊற வச்ச பிறகு வாங்க என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளியும் பொடியாக நறுக்கி எடுத்து ஊற வச்ச பருப்பை மிக்சியில் தண்ணி வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு அதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு அரை துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் சோம்பு, மூணு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா. நான் காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை சேர்த்துக்கோங்க. நாம் இது எல்லாத்தையும் இதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வடை மாவு பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதை பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இது வடையாக சாப்பிடும் போது கொஞ்சம் உப்பு இருக்கும். இல்லைன்னா அந்த பருப்பு சாப்பிடும் போது அவ்வளோ உப்பு தெரியாது. இதில் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பேனில் எண்ணெய் விட்டு இதை சின்ன சின்ன பகோடா மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பேனில் எண்ணெய் விட்டு அது காஞ்சதும் சின்ன சின்ன பகோடா மாதிரி போட்டிருக்கேன். இதை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பகோடாவை சுட்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பிரிஞ்சிக்கு தேவையான எல்லா பொருளையும் இதுவும் இதுக்கும் எடுத்துக்கோங்க. கல்பாசி, சோம்பு, லவங்கம், ரோஜா மொட்டு, பட்டை, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை எல்லாமே எடுத்துக்கோங்க. இது ஒரு பேனில் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் இதை போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் எண்ணெய் காஞ்சோடனே போட்ட பிறகு நாம் நறுக்கி வச்ச வெங்காயம் தக்காளியை இதில் போட்டுடலாம். நாலஞ்சு கறிவேப்பிலையும் கிள்ளி போடுங்க. இப்போ நான் தனியாத்தூள் எடுத்திருக்கேன் ஒன்றரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. நான் வந்து புதினாவை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் லீவ்ஸ் இல்லை, அதனால் நான் எப்போனா கடைக்கு போனால் வாங்கி இந்த மாதிரி அதை காய வச்சு பொடி பண்ணிடுவேன். அதனால் புதினா போட்டிருக்கேன். நீங்கள் புதினா இலை இருந்தால் அதை ஒரு நல்லா ஒரு ரெண்டு காம்பு புதினாவை நல்லா கிள்ளி போடுங்க.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இதில் எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலரி கொடுங்க. நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா கல் கலரு சேஞ்ச் ஆகிடும். நல்லா கலரி கொடுத்த பிறகு இங்கே பாருங்கள், பல்ஸ் மோடில் இதை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வரும். இதை நாம் அந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நான் இதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா ஒரு கலர் கலரி கொடுத்துட்டு ஒரு மூணு டம்ளர் சுடு தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி இதில் சேருங்க. அப்போ இன்னும் உங்களுக்கு சீக்கிரம் ரெடி ஆகிடும். பச்சை தண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். சுடு தண்ணி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நான் ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை இதில் சேர்த்துறேன். இப்போ பாருங்கள், இது மிக்சியோட அலம்பி வச்சிருந்த தண்ணி தான், அதோடையே தான் சேர்த்துருக்கேன். நான் ஒரு மூணு டம்ளர் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா இன்னும் கூட ஆட் பண்ணிப்பேன். இதை நல்லா கலரி கொடுத்து ஒரு தட்டை போட்டு உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு கலரிட்டு மூடி வச்சுடுங்க. தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போது நீங்கள் உங்கள் காரம் உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவோ வச்சு தட்டை போட்டு மூடி வைங்க. இது நல்லா கொதிச்சு வரும். வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டேன், நீங்களும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வடகறி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக இருக்கும் போது நிப்பாட்டிக்கோங்க. திக்காக வேணும்னா திக்காக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது எப்படி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தண்ணியாக தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திக்காக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி வடகறி, பூரி வடகறி, இட்லி தோசைக்கெல்லாம் மிக சிறந்த சைடிஷ். இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நாம் இதை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள், கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. இப்போது நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறுன பிறகும் நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சுவையான வடகறியை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.